ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். 1 பேதுரு 1:15. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பயபக்தியும் தேவபக்தியும் குறைந்து வருகிற இக்காலத்தில் பரிசுத்தம் என்ற வார்த்தை எல்லாராலும் அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. பரிசுத்தம் என்பது மிகவும் பக்தியாகவும் பிறரை போன்று இல்லாமல் வேறுபட்ட வாழ்க்கை முறையை அனுதினமும் நடத்துவது என்பது அல்ல. மாறாக அனைவரோடும் இசைந்த ஒன்று சேர்ந்த வேறுபாடற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவன் படைத்த இயற்கையோடும் மனிதர்களோடும் இணைந்த வாழ்க்கை வாழ்வதையே கர்த்தர் விரும்புகிறார். தேவன் படைத்த எல்லாவற்றையும் ஆட்கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பாவ வாழ்வினில் இந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற வேண்டும் என்பது அர்த்தமல்ல. நாம் இந்த பாவம் நிறைந்த உலகத்திற்குள் தான் வாழுகிறோம். பாவ இச்சைகள் நமது மனதை தடுமாற செய்யலாம். ஆனாலும் கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிற நாம் பரிசுத்தத்தை வாஞ்சித்து பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனின் துணையோடு நாம் நமது ஆத்மாவை கரைபடாமல் சகல இச்சைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நமது சரீரத்தை எவ்வாறு ஆரோக்கியமாய் பாதுகாக்கிறோமோ அதை போன்று நமது ஆத்மாவையும் பாதுகாப்பது அவசியம். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். அதற்கு நாம் தகுதி உள்ளவர்களா என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வது அவசியம். நாம் உள்ளும் புறமும் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்கள் பார்க்கும் இடங்களிலும் மற்றவர்கள் பார்க்க முடியாத இடங்களிலும் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். தேவன் தங்கும் ஆலயமாக இருதயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று கேராபீன்களாலும் சேராபீன்களாலும் போற்றப்படுகிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, எங்களை பரிசுத்தமாய் வாழ அழைத்தவரே, பரிசுத்தரே, நாங்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் மற்றவர்களுக்கு இரங்கி தேவ அன்பை வெளிப்படுத்தி நன்மை செய்து வாழ்ந்தாலும் எந்த நிலையிலும் எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள உங்க கிருபை தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். அப்பா, சகல உபத்திரவங்கள் துக்கங்கள் பாவங்களிலிருந்தும் எங்களை விடுவித்து ஜெயமாக வாழும்படி கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் உம்முடைய மகத்தான வல்லமையின் மூலம் திரும்ப பெற்றுக்கொள்ளவும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை துதிக்கவும் உமது கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பொல்லாத மனிதர்களிடம் இருந்தும் சிறு பிள்ளைகள் பாதுகாக்கப்படவும் இந்த உலகத்தின் தீமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை வாலிபர்களுக்கு தர வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கஷ்டத்திலும் தேவையில் இருக்கும் மக்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் உதவி செய்யும் மனதை தந்தருளுங்க. அனைத்து மக்களிடமும் பாரபட்சமின்றி அன்புடனும் சமாதானத்துடனும் மரியாதையாகவும் நடக்கும் இருதயத்தை தந்தருளுங்க.
கர்த்தாவே, பசி பட்டினியோடு இருப்பவர்களுக்கு ஆகாரம் கிடைக்க செய்யுங்க. அன்பு கிடைக்காத ஆதரவற்ற மக்களுக்கு அன்பும் ஆதரவும் கிடைக்க செய்யுங்க. வியாதியஸ்தர்கள் உங்கள் தழும்புகளால் குணமடையவும், அனைத்து குடும்பங்களிலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், பொருளாதாரம் வருமானம் மேம்படவும், தொழில் வேலை வியாபாரம் விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரின் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, போலி பட்டங்கள் வழங்கி மக்களை ஏமாற்றி வரும் போலி அமைப்புகள் மீது அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் தனிமையில் உள்ள பெரியவர்களுக்கும் வியாதியோடு இருக்கிறவர்களுக்கும் நடக்க முடியாமல் படுக்கையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய், அவர்கள் ஆரோக்கியம் சுபலத்தோடு காக்கப்பட, பிள்ளைகள் பெற்றவரிடம் அன்பு பாராட்ட தேவரீர் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், பாதுகாப்பான பயணம் செய்யவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் துயரம் துடைக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், திருமணமாகாத வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் தேவ அன்பினால் கட்டி எழுப்பப்படவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் புத்திர பாக்கியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருப்போரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் சந்தானம் விருத்தியடைய செய்யவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறிந்து கொள்ளவும், ஊழிய தடைகள் அகலவும், மிஷனரி பணிகள் தடையின்றி நடைபெறவும், ஏற்ற உதவிகள் கிடைக்கவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.